என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்ற பாடலை பாடியவர் பாரதியார். தமிழ் எழுத்துகள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாக அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்களாக அமைந்துள்ளன. தோன்றுவது முதல் உதிர்வது வரை பூவில் காணப்படும் நிலைகள் எத்தனை? ஏழு. தமிழுக்கு டேஸ் என்ற சிறப்பு பெயர் உண்டு. முத்தமிழ். தமிழ் கவிதை வடிவங்கள் எவை? துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றவை தமிழின் டேஸ் வடிவங்கள். உரைநடை. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்களின். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நால் நாழி எனும் பாடலை பாடியவர் ஔவையார். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கார் நாற்பது. நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. கோட்சுறா எறிந்தனச் சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரதவர் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் எனும் பாடலை பாடியவர் கபிலர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.